அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் வைகுந்த ஏகாதசி பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பகல் பத்து திருமொழி இரண்டாம் நா திருநாள் மார்கழி பதினேழு புதன்கிழமை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸ்ரீ நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பாடு காலை ஏழு மணி. பகல் பத்து அர்ஜுன மண்டபம் சேருதல் காலை ஏழரை மணி. திரை காலை ஏழரை மணி முதல் ஏழு நாற்பத்தஞ்சு மணி. அரையர் சேவை காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் பகல் ஒரு மணி வரை. அலங்காரம் அமுது செய்ய திரை பகல் ஒன் ஒரு மணி முதல் நண்பகல் இரண்டு மணி வரை. திருப்பாவாடை கோஷ்டி பிற்பகல் ரெண்டு மணி முதல் பிற்பகல் மூணு மணி வரை. வெள்ளி சம்பா அமுது செய்ய திரை பிற்பகல் மூணு மணி முதல் நாலு மணி வரை. உபயதாரர் மற்றும் பொதுஜன சேவை மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை. புறப்பாடுக்கு திரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. அர்ஜுன மண்டபத்திலிருந்து புறப்பாடு இரவு ஏழு மணி. மூலஸ்தானம் சேருதல் இரவு ஒன்பது நாற்பத்தஞ்சு மணி. அரையர் சேவை ஆற்றிலிருந்து தன்னோராயிரம் பாசுரங்கள், அபிநயம், வியாக்கியானம், பெரியாழ்வார் திருமொழி இருநூத்தி நாற்பது பாசுரங்கள். மூலவர் முத்தாங்கி சேவை சேவை நேரம் ஏழு மணி முதல் அஞ்சு மணி வரை. பூஜா காலம் மாலை ஐந்து மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை. சேவை நேரம் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. இரவு எட்டு மணிக்கு மேல் மூலஸ்தான சேவை இல்லை. நன்றி.